சம்போ சிவசம்போ, ஏகம் என்னப்பன் சிவன், சிவார்ப்பணம். மாப்பிள்ள செவன்த்துலேயும் நினைக்கிறேன், ஒளி பிறழ்வு ஒளி சிதர்வுன்னு நம்ம படிச்சிருப்போம். எப்படி மழை பெய்கிற மாதிரி இருந்ததுன்னா சூரிய ஒளி பட்டு வானவில் தோன்றுதோ அது மாதிரி முக்கோண பட்டகத்துக்குள்ளே சூரிய ஒளி போனால் தன் அகத்துக்குள்ளே இருக்கிற ஏழு வண்ணங்களை அது வந்து ஆறு வண்ணங்களை ஏழு வண்ணங்களை வெளிப்படுது. அந்த வண்ணங்களுக்கு உரிய நவகிரகங்கள், நவகிரகத்துக்கு பார்த்தீங்கன்னா இப்போ எல்லாம் வெள்ளையோ வெள்ளை கலரே போட்டு வச்சிடுறாங்க. சனிக்கு மட்டும் கருப்பு கலர் போட்டிருப்பாங்க. ஒவ்வொரு நவகிரகத்துக்கும் ஒவ்வொரு கலர் இருக்குது மாப்பிள்ள. அந்த கலரை ஒத்த மாணிக்கம், நவரத்னம், கற்களை அந்த ஒளி உள்ள ஊடுருவி வெளியே சிதறி வர்ற மாதிரி அந்த அமைப்பு பட்டை தீட்டுறதுன்னு சொல்லுவோம். அருங்கோணமாக தீட்டுறது நாலு வகை, அதுக்கு நிறைய சாஸ்திர சம்பிரதாயம் இருக்குது. அதுபடி அவங்க தீட்டி நம்ம மோதிரத்தில் போட்டு நாம் போட்டுட்டா <laughs> சூரிய ஒளி அதில் பட்டால் அது சரியான கோணத்தில் ஒளி சிதைவு ஏற்பட்டு வண்ணங்களை வெளிப்பட்டால் அந்த வண்ணங்கள் நீங்கள் பவளம் போட்டிருந்தா சிகப்புமே, பச்சை கல் போட்டால் பச்சையாகவும், ஏழு வண்ணங்கள் ஆறு வண்ணங்களை அது வந்து பிரதிபலிக்கும் போது நீங்கள் போட்டிருக்கிற கல்லினுடைய தன்மைக்கேற்ப அந்த வண்ணத்தை கொஞ்சம் சேர்த்தி அதிகமாக பிரதிபலிக்குது. சரியா? இதுக்காகத்தான் ராசிக்கல் மோதிரம். ராசிங்கிறது ஒரு குறிப்பிட்ட நட்சத்திர கூட்டம், ஒரு நட்சத்திரம் இல்லை, நட்சத்திர கூட்டம். அந்த வேவ்ஸு பூமி மேலே ஆதிக்கம் செலுத்துகிறப்போ நீங்கள் பிறந்து நீங்கள் வந்து கருவறை கருவறையில் இருக்கையில் வை அம்மா வயிற்றுக்குள்ளே சுவாசிக்கிறது இல்லை, வெளியெடுத்து குலுக்கும்போது ஓம் என்ற ஓங்காரத்தில் முதல் சுவாசம் உள்ளே போகையில் எந்த நட்சத்திர கூட்டத்தின் கிரகங்களின் ஒளியாற்றல் பூமி மேலே நீங்கள் பிறந்த இடத்துல இருக்குதுன்னு சரியாக கணிக்கக்கூடிய ஜோசியர் இருந்து அவர் சரியாக கணிச்சிருந்தா நீங்கள் அந்த தன்மைக்கு ஏற்ப அந்த பொது பயன்பாட்டுக்கு ஏற்பட்ட பொது பயன்பாட்டில் விதிக்கப்பட்ட விதிப்படியான கேரக்டரோடு இருப்பீங்க. அது வந்து அதுக்கு முன்னாடி கர்ப்பகால கணக்குன்னு ஒன்று இருக்குது. தாயுடைய கருமுட்டையை தந்தையுடைய சிவத்துளி துளைச்சிட்டு உள்ளே போகிற வினாடியில் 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 பாதியில் பாதியில் பாதி இருக்கிற அந்த நேரத்தில் பூமி மேலே எந்த கிரகங்களுடைய ஆதிக்கம் அதிகமாக இருந்தது, அந்த கிரகத்தினுடைய கதிர்வீச்சுகளும் அந்த ஒரு அந்த வினாடியில் பல வினா வினாடியில் ரொம்ப ப பகுதியில் பகுதியில் உள்ளே போகிறப்போ கருமுட்டையை உயிரணுக்கள் துணைக்கிறப்போ உள்ளே போகிற அந்த காற்றினுடைய தன்மையை கர்ப்பகால கணக்குன்னு போட்டு, அப்புறம் ஜனன கணக்குன்னு நீங்கள் பிறந்தப்போ முதல் காற்று உங்கள் நுரையீரலுக்குள்ளே போனதையும் கணக்கு பண்ணி, இதெல்லாம் சரியாக இருந்தால், சரியாக கணக்கு போடுற ஆள் இருந்தால், காப்பி அடிக்கிற சாஃப்ட்வேர் போடாமல் நீங்கள் அச்சரேகை தீர்க்கரேகையெல்லாம் கணக்கு போட்டு, திசை கணக்கு போட்டு, சூரிய உதயமெல்லாம் கணக்கு போட்டு, நீங்கள் எந்த ரேகைக்கு உட்பட்டு இருக்கிறீங்க, அப்போது அந்த ஸ்டாண்டர்டான டைம் என்ன, நம்ம சாஸ்திர டைம் என்ன, சூரிய உதயம் எப்போது, கிழக்கு நோக்கி போகும்போது சூரிய உதயம் முன்னாடி போகும், மேற்கு நோக்கி போக பின்னாடி வரும், அப்போ நீங்கள் அச்சரேகைகள் எங்கே இருக்கிறீங்க, அப்போது உங்களுக்கான சூரிய உதயம் எப்போ அப்படிங்கிறதெல்லாம் கணக்கு பண்ணி எழுதக்கூடிய ஆற்றல் உள்ள மனிதர்கள் இப்போ இல்லை. அதனால் இப்போ இருக்கிற சாஸ்திர சம்பிரதாய ஜோசியமெல்லாம் நம்ப வேண்டிய அவசியம் இல்லை. சும்மா ஒரு ஆறுதலுக்காக பார்த்துக்குங்க, உங்களுக்கு நல்லது நடக்கும்னா நடக்கும் நம்புங்க, அதுக்காக மட்டும் வச்சுக்கோங்க. நீ இந்த நீ நாலு மணி நேரம் கழிச்சு நல்லா பிறந்திருந்து பிற நீ மூணு நிமிஷம் கழிச்சு பிறந்திருந்தா உன்ற நிலைமையே வேறு. இப்படி சொல்கிற மாதிரி கூமுட்டத்தனமான அடி முட்டாள்தனமான ஜோசியர்கள் இருக்கிற வரைக்கும் நீங்கள் நிம்மதியாக இருக்கவே முடியாது. ஒரு ஜனனத்தை ஒரு சிசு முடிவெடுக்கிறது இல்லைங்கிற பேசிக்கான அறிவு கூட இல்லாமல் நீ மூணு மணி நேரம் கழிச்சு பிறந்திருந்தீங்கன்னா உன்ற நிலைமையே வேறு, நீ ரெண்டு மணி நேரம் முன்னாடி பிறந்திருந்தா உன்ற நிலைமையே. இப்படி சொல்கிற மாதிரி முட்டாள்கிட்ட நீங்கள் போய் நிற்கிறனால தான் மாப்பிள்ளை உங்களை இப்படி பண்ணுறாங்க. அந்த சின்ன மோதிரத்துக்கு பின்னாடி ஓட்டை இருக்கணும், அந்த ஒளியை சூரிய ஒளி கரெக்டாக அதில் உடம்புக்குள்ளே வந்து பிரதிபலிக்கணும். அப்படி பிரதிபலித்தா அதையே ஏற்றுக்கிற அளவுக்கு நீங்கள் பக்குவப்பட்ட மனிதனாக இருந்து உங்கள் உடம்பு அந்த ஃப்ரீக்குவன்சிக்குள்ளே கட்டுப்பட்டு இருந்தால் அந்த மோதிரம், அந்த மோதிரத்தில் இருக்கிற சின்ன கல் உங்களுக்கு ஒரு சின்ன பயனை கொடுக்கும். ஆனால் ஒரு மோதிரத்துக்குள்ளே ஒன்பது கல் சிறு சிறுசாக போட்டு வச்சுட்டு எல்லாமே கிடைக்கும்னா கிடைக்காது. மாயாதவன் கையில் மந்திரக்கோலே இருந்தாலும் ஆபதொன்றுமில்லை அரோகரா, அழிவதொன்றுமில்லை அரோகரான்னு ஒரு பழமொழி இருக்குது. நீங்கள் மாஞ்சு பாடுபட தயார் இல்லாமல் இருக்கிற மனநிலையில் இருந்தால் உங்கள் கையில் ஒரு மந்திரக்கோலை கொண்டாந்து கொடுத்து அதுக்கு ஒரு மந்திரம் சொல்லி நீ இப்படி ஆட்டுறா மகனே உனக்கு எல்லாமே வருண்டா மாப்பிள்ளை நான் சொன்னால் கூட நீங்கள் அந்த மந்திரத்தை ஞாபகம் வச்சுக்கிறதுக்கு முறையாக இருக்கும். அந்த மந்திரம் சொல்லி இந்த தடி எடுத்து இப்படி அப்படின்னு ஆட்டுற கூட உங்களுக்கு முடத்தனமாக இருக்குது. அப்படி மாயாமல் இருக்கிறவனுக்கு எதை கொடுத்தாலும் பயனில்லை. அது மாதிரி தான் நீங்கள் சுயமாக முயன்று நேர்மையாக இருந்து முன்னேறக்கான முயற்சி எடுக்காமல் இந்த இந்த கல் மோதிரம் போட்டால் நடக்குமா, அந்த கல் மோதிரம் போட்டால் நடக்குமா, எந்த கல் போட்டாலும் நடக்காது மாப்பிள்ள, எப்படி நடக்கும்? இதெல்லாம் சின்ன சின்ன உதவிகள் உங்களுக்கு ஒரு நம்பிக்கை தர்றதுக்காக செய்யப்பட்டது மாப்பிள்ள. நீங்கள் ஒரு பத்து கிலோ கல்லை தூக்கி திரிஞ்சால் உங்களுக்கு வந்து தூக்கி தெரிய முடியுமா? முதல்ல அது வாங்க முடியுமா? இப்போ வரதெல்லாம் ஒரிஜினலா? தேவையில்லாத வேலைங்க. நீங்கள் அப்படி எந்நேரம் வந்து சூரிய ஒளியில் படக்கூடிய லெவலில் இருக்கீங்களா? மொத்தமே ஒரு பத்து மணி நேரம் தான் சூரிய ஒளி இருக்குது. அதுலேயும் நீங்கள் பூரா இன்டோர் பிராய்லர் கோழியாட்டம் வேலை செய்கிறதாச்சும் நீங்கள் அது மோதிரம் போட்டு என்ன மாப்பிள்ள பண்ண போகிறீங்க?
நான் மோதிரம் போட்டிருக்கிறேன்னா என்ன போட்டிருக்கேன்? ஒன்றும் கிடையாது, தேவையில்லை மாப்பிள்ள. அதெல்லாம் பஞ்ச பூதங்களை ஒத்திருக்கிற பஞ்ச உலோகங்களை நாம் அணிஞ்சால் பஞ்ச பூதங்களிலிருந்து வரக்கூடிய நல்ல ஆற்றலை நம் உடம்பு அப்சர்வ் பண்ணிக்கலாம். அப்படிங்கிறதுக்காகத்தான் சிவனடியார்களெல்லாம் பார்த்திங்கன்னா செம்பு நிறையா போட்டிருப்பாங்க, வெள்ளி போட்டிருப்பாங்க. இதெல்லாம் அதுக்கான ஒரு செட்டப்புக்குள்ளே வந்ததான ஒழிய நீங்கள் அதை போட்டால் எல்லாம் நடக்கும் அப்படிங்கிறது நான் அப்படின்னு முழுசாக நம்பி போடுறது வேஸ்ட்டுன்னு சொல்ல வரேன். அதுக்காக செலவழிக்காதுங்க. அந்த ஆளுகிட்ட போய் பல்ல அழிச்சிட்டு நின்றுட்டு காசை கொடுத்துட்டு வராதிங்க. காசு வச்சிருந்தா எனக்கு கொடுங்க மாப்பிள்ள, நான் வேணா எதாவது பண்ணுறேன். சம்போ சிவசம்போ, ஓம் நமச்சிவாயா. நான் சொல்கிறத நீங்கள் நம்போன்னு அவசியம் இல்லை. ஆனால் இந்த மாமன் சொல்கிறானே என்ன தான் சொல்கிறான், இதுக்குள்ளே உண்மை இருக்குமா இருக்காதான்னு கொஞ்சம் யோசனை பண்ணுங்க மாப்பிள்ள. நீங்கள் யோசனை பண்ணாலே நான் அள்ளி வீசின சிவ வித்து உங்கள் உள்ளத்தில் உளுந்து முளைச்சி சிவயோகத்துக்கு நீங்கள் வருவீங்க. அதுதான் என்னோடய ஆசை. அன்பும் ஆசீர்வாதமும். சம்போ சிவ சம்போ.